நில்லு சாமி நில்லு.
அது ஏழை வேலையில பாண்டிமுனிய வருவாரு, அப்போ உனக்கு கனி விபூதி கொடுப்பாரு சாமி. பொறுமை
சரி சரி பாண்டி நில்லு நில்லு சாமி நில்லு நில்லு போ சாமி. அப்படி புடிமா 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 அப்படி தூக்குமா, தூக்கி உடனே கொண்டு தண்ணி கொடு.
பொறுமை தூக்குங்கம்மா, தூக்குங்க.
கைதட்டுங்க.
ஆ
ம் டேய்
டேய்
மதுரை கடை சந்தனமா,
ஏ
மதுரக்கடை சந்தனமா, மதுரக்கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவை கட்டான்.
ஆம் வெள்ளச்சாமி மதுரை கடை சந்தனமா, ஏ மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
டேய் அட எனக்கு யானை மலவத்தக்கடே, யானை மலவத்தக்கடே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டம்பட்டி.
ஏ வெள்ளச்சாமி எனக்கு ஆனமலை ஒத்தைக்கடை, ஆனமலை ஒத்தைக்கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டாம்பட்டி.
டேய் வெள்ளச்சாமி அம்மனா சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தழகே நான் பிறந்தேன்.
ஏ வெள்ளச்சாமி நான் சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தராகி பிறந்தவன் தான்.
டேய் நான் உசிலம்பட்டி சீமையிலே
ஏ
ஐயா நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வந்தவனான்.
டே வெள்ளச்சாமி நான் அவசரமட்டி சீமையிலே,
டேய்
நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தலாக பிறந்தவன் தான்.
வாடா அடடா மதுரக்கடே கண்ணனுக்கு சந்தனம்மா, ஏ சந்தனம்மா சந்தனம்மா, மானாமதுரை வெள்ளச்சாமி சேவப்பட்டான்.
ஏ சந்தனமா, ஏ சந்தனமா, சந்தனமா, ஏ மதுரக்காரே எனக்கு சந்தனமா, ஏ சந்தனமா, ஏ மானா மதுரை அண்ணனுக்கு சேவல் கட்டா.
சந்தனமா சந்தனமா தீரா வெள்ளச்சாமி கள்ளனடா, ஏ கள்ளனடா, தென்னாட்டு வெள்ளச்சாமி வீரநடா.
ஏ கல்லேனடா கல்லேனடா, ஏய் தக்கத்தீடா சண்டால கல்லேனடா கல்லேனடா தென்னாட்டி வெள்ள சமி வீரனடா.
ஏ ஆகா யானமலே சண்டால ஒத்தக்கரே அட ஒத்தக்கரே அருகருக்கும் சண்டால சித்தம்பட்டி
ஏய் ஒத்தை கடே ஒத்தை கடே. ஏய் ஆனாமாலே சண்டால ஒத்தை கடே ஒத்தை கடே அருகிருக்கும் சண்டால திட்டமத்தி.
ஒத்தக்கடே ஒத்தக்கடே ஆகத்தம்பட்டி வெள்ளச்சாமி வெள்ளையில இல்லையிலே சமத்தலகை வெள்ளச்சாமி பிறந்தவனா
ஏய் எல்லையிலே எல்லையிலே. ஏய் சக்கமத்தி சக்கமத்தி எல்லையிலே எல்லையிலே சமத்தலாகி சண்டால பிறந்த வந்தா.
இல்லையிலே இல்லையிலே நான் சிலம்பட்டி சண்டால சீமையில நான் சீமையிலே யாரம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா
சீமாகிலே சீமாகிலே உசிலம்பட்டி உசிலம்பட்டி சீமாகிலே சீமாகிலே ஒய்யாரமாய் சண்டால வந்த வந்தா.
சீமையிலே நான் சீமையிலே யானமால ஒத்த கடை அருகருக்கும் சிட்டம்பட்டி
ஏய் ஆனமானே ஒத்த கடை எனக்கு அருகிருக்கும் சுத்தமத்தி.
ஜக்கம்பட்டி இல்லையிலே நானும் சமத்தலகே பிறந்தவனா. யானமல பத்தக்கடை ஜக்கம்பட்டி எல்லையிலே இந்த வெள்ளச்சாமி பிறந்தாலும் எப்படி ஒரு பேர் புகழோடு வாழ்ந்தேன், எப்படி எல்லா புகழ் பெற்று நான் வளர்ந்தவன் தெரியுமா?
ஆ பிறந்தாலும் எப்படி நான் சாமி எப்படி?
ஜெய் அரணா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஏய் ஆ டேய் வெள்ளச்சாமி நான் ஒருத்திக்கு ஒரு மகனா ஒருத்திக்கு ஒரு மகனா இந்த சண்டால வெள்ளச்சாமி ஓவியமாய் பிறந்தவன்டா.
டேய் வெள்ளச்சாமி நான் செம்பாகி பெற்றெடுத்த செம்பாகி பெற்றெடுத்த இந்த சண்டால பாவி நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஏய் ஆ நான் செம்மாய் பெற்றெடுத்தே செம்மாய் பெற்றெடுத்தே ஏ செல்லமாக வெள்ளச்சாமி.
டேய் ஐயா நான் சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி என்றெடுத்த இந்த சண்டால பாவி நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஆமா ஏ இந்த சேதுபதி இந்தெடுத்தே சேதுபதி இந்தெடுத்தே ஏ செல்லமாக வெள்ளச்சாமி.
டேய் எனக்கு காடக்கூடு கக்கத்திலே காடக்கூடும் கக்கத்திலே எனக்கு கையம்புதாம் பக்கத்திலே.
ஏ எனக்கு காணக்கூடு கக்கத்திலே காணக்கூடு கக்கத்திலே எனக்கு கையமுதா பக்கத்திலே.
ஏய் ஆடனா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஏ ஒரு மகனா, நான் ஒரு மகனா ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஏ ஒரு மகனா ஏ ஒரு மகனா ஒரு மகனா நான் ஒருத்திக்குத்தான் சண்டால ஒரு மகனா ஏ ஒரு மகனா ஓவியமாய் பிறந்த வந்தாம்.
ஒரு மகனா நான் ஒரு மகனா செம்பாயினா சண்டாளி வெற்றெடுத்து நான் வெற்றெடுத்த செல்லமாவே சண்டாள வெள்ளச்சாமி
பெத்தெடுத்தே பெத்தெடுத்தே செம்பாயிதா சண்டால பெத்தெடுத்தே பெத்தெடுத்தே செல்லமாக சண்டால வெள்ளைச்சாமி.
பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த நான் சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த செல்லமாக சண்டாள வெள்ளச்சாமி.
பெத்தெடுத்தே பெத்தெடுத்தே சேதுபதி சேதுபதி பெத்தெடுத்தே பெத்தெடுத்தே செல்லமாக சண்டால வெள்ளைச்சாமி.
ஏ ஆகா காடக்கொடு காடக்கொடு பக்கத்தில பக்கத்திலே கையம்புதா எனக்கு பக்கத்திலே
பக்கத்திலே பக்கத்திலே காதக்கூடு காதக்கூடு கக்கத்திலே கக்கத்திலே உனக்கு பக்கத்திலே
பக்கத்திலே பக்கத்திலே காடக்கூடு பக்கத்திலே எனக்கு கையம்பூதான் பக்கத்திலே.
காதக்கூடு கக்கத்திலே உனக்கு கையம்பூரா பக்கத்திலே.
கபுதாரி கூடெடுத்து நானும் கட்டழகே ஓடிவாரே. காடை கொழுத்துக்கிட்டு கவுதாரி கட்ட கையில தூக்கிக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டிலேயே சண்டாளி வெள்ளையமான பார்க்க போனே.
ஆ எடுத்துக்கிட்டு அப்படியா?
எம்பிட்ட ஒரு குடி போதையில போனேன்.
எம்பிட்டு போதங்க?
டேய், இந்த வெள்ளச்சாமி எப்பேற்பட்ட ஒரு குடிகார போய் தெரியுமா?
ஆ எனக்கு தெரியுமியா.
ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லாம நான் கிடந்திருக்கிறேன்.
சரி.
ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம் எது இல்லாம இருந்ததில்லை.
ஆ எதுங்க?
சாராயம், கஞ்சா, கள்ளுத்தண்ணி, இது மூணு இல்லைன்னா தான் உருசு இருக்குமா?
சாராயம், கஞ்சா,
டேய், இந்த உடம்புல ஓடல ரத்தமா இருபது கிலோ குறைச்சிருக்கிற இப்ப.
அம்பிட்டு சாராயம்யா. ஆ சரி.
ஆமா, எனக்கு கிண்ணியிலே சாராயம்மா, கிண்ணியிலே சாராயம்மா, சண்டாள பாவி எனக்கு கிளத்தி விட பொறியறியா.
டேய் எனக்கு கிண்ணியிலே சாராயம்மா, கிண்ணியிலே சாராயம்மா, உனக்கு கெளுத்தி மீனே வருகரியா.
பிரபு, அட எனக்கு வட்டியில சாராயம்மா, வட்டியிலே சாராயம்மா, சண்டாள பாவி எனக்கு வாழ மீனே மறுவலடா.
ஏய் எனக்கு வட்டியிலே சாராயம்மா, வட்டியிலே சாராயம்மா, உனக்கு வாழமீனே வருகரியா.
டேய், கிண்ணியிலே அண்ணனுக்கு சாராயம்மா, டே சாராயம்மா, கிளத்தி விட எனக்கு பொறிகரியா.
சாராயம்மா, ஏ சாராயம்மா, ஏ கிண்ணியிலே உனக்கு சாராயம்மா, ஏ சாராயம்மா, ஏ கெளுத்தி மீனே உனக்கு வருகரியா.
சாராயம்மா, அட சாராயம்மா, வட்டியிலே எனக்கு சாராயம்மா, சாராயம்மா, வாழமீனே எனக்கு வருவலடா.
சாராயம்மா சாராயம்மா, ஏ வட்டியிலே உனக்கு சாராயம்மா, ஏ சாராயம்மா, ஏ வாழமீனே உனக்கு வருவல்லடா.
சாராயம்மா சாராயம்மா, நான் கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையில, நான் போதையிலே கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தான்.
ஏ போதையிலே போகையிலே அந்த கஞ்சா குடி சன்னால போதையிலே போகையிலே கட்டழகே வெள்ளைச்சாமி.
போதையிலே நான் போதையிலே நல்ல வெள்ளச்சாமி உருமகட்டி உருமகட்டி நான் வடிவழகே வெள்ளச்சாமி தான் நடந்தா.
ஏய் உருமகத்தி உருமகத்தி ஏய் வட்டநல்லே சண்டால உருமகத்தி ஏய் உருமகத்தி வடிவழகை சண்டால மாறேனடா.
உருமகட்டி உருமகட்டி கிண்ணிகில சாராயம்மா எனக்கு கெளுத்து மீனும் பொறிகறியா.
ஏய் கிண்ணியிலே சாராயமா உனக்கு கெளுத்தி மீனே வருகிறியாம்.
வட்டியிலே சாராயம்மா எனக்கு வாழ மீன் வருவலடா. கிண்ணிகில சாராயம் கிணத்து மீன் பொரியலன்னு இந்த வெள்ளச்சாமி எப்பன போல குடிகாரன் எங்கதைய சொன்னா போதுமா?
ஆ பொரியலன்னு அப்படியா? அப்புறம்
என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உன்னோட, செத்தாலும் உன்னோட சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு என்னை விட்டுட்டு போனாடிய சண்டாளி வெள்ளையம்மா.
உன்னோடு வெள்ளையம்மா.
இந்த வெள்ளச்சாமி கதையை படிச்சேன்.
சரிங்க.
இந்த வெக்கத்த குடும்பத்துல பிறந்த இந்த வெள்ளச்சாமிக்குன்னு யாரும் இல்லை, நாதியத்தையும் இல்லை, நான் ஒரு ஆளு தானே.
இல்ல ஆ
அதனால இந்த வெள்ளச்சாமிக்குன்னு யாரும் இல்லை.
சரிங்க.
என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உன்னோடு, செத்தாலும் உன்னோடுன்னு அந்த கண்ணிகளியாத வயசுல, கழுத்துல மங்களிக்க முடியாத வயசுல சத்தியம் பண்ணிக்கே ஐயோ வெள்ளையம்மா கட்ட அழிஞ்சு போச்சு.
ம் வயசுல வயசு யாரு? ஆ
உன் ஆபச நீதி எது அழியல, அது இருக்குது உண்மைக்குனா.
அழியலங்க. உண்மையினா எங்கே ஓடுவா சண்டாளி வெள்ளையம்மா.
உனக்கு பிடிச்ச அந்த சண்டாளி இந்த கூட்டத்துல யார் இருக்கிறா? பாவாக்கடா வெள்ளையம்மா.
ஓ வெள்ளச்சாமி கூப்பிடுறது கேட்கலையா? எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா, எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
வெள்ளச்சாமி நான் இங்க இருக்கிறேன், என்னோட வெள்ளையம்மா நீ இங்க இருக்கிற, வா.
எங்கே ஓடி வா.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா.
ஏ ஆ
ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
டே ஏ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா.
ஏ சண்டாளி
ஏ சண்டாளி வெள்ளையம்மா
வெள்ளையம்மா
உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த
ஏ
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கினியே ஓடிவாடி.
வெள்ளையம்மா ஏழு பேரு உடன் பிறந்தே, ஏழு பேரு உடன் பிறந்தே.
வெள்ளையம்மா
ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ இறங்கினியே ஓடிவாடி.
ஏ சண்டாளி உனக்கு சாலையில் ரெண்டு மரம், நம்ம ஒரு சாலையில் ரெண்டு மரம்.
ஏ
ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
வெள்ளையம்மா ஆடி சாலையிலே இரண்டு மரம், இந்த ஒரு சாலையிலே இரண்டு மரம்.
ஏய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாக வச்ச மரம்.
வெள்ளையம்மா அடியறுப்பு நல்ல சண்டாளி திருப்பத்தூரா, திருப்பத்தூரா நீ திருப்பத்தூரா அச்சடிச்சே வெள்ளையம்மா சாயத்துண்டாமா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா. ஏய் அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா ஏ அச்சடிச்சே சண்டாளி தாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா நீ ஏழு பேரு சண்டாடி உடன் பிறந்த, நீ உடன் பிறந்த இலக்கிலேயே சண்டாடி ஓடி வாடி.
ஏ உடன் பிறந்தே உடன் பிறந்தே ஏ ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்தே உடன் பிறந்தே இறங்கினியே சண்டாளி ஓடி வாரி.
உடன் பிறந்த உடன் பிறந்த சாலையிலே சண்டாடி ரெண்டும் மரம், இந்த ரெண்டும் மரம் சமத்தாரே உனக்கு வச்ச மரம்.
ஏ ரெண்டு மரம் ரெண்டு மரம் ஏ சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமத்தாக சண்டாளி வச்ச மரம்.
ரெண்டு மரம் ரெண்டு மரம் பரட்ட நல்ல சண்டாடி புளிய மரம், ஏ புளிய மரம் நீ பந்தடிக்க உனக்கு தில்லை வேணமா.
ஏ புளிய மரம் புளிய மரம் ஏ கொண்டனெல்லோ சண்டாளி புளிய மரம் புளிய மரம் பந்தடிக்கும் சண்டாளி தில்லை வேணாம்.
புளிய மரம் ஏ புளிய மரம் சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
ஏ சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாக வச்ச மரம்.
பரட்ட நல்ல புளிய மரம் உனக்கு பந்தாடும் தில்லைவானோ. அப்படி அந்த வெள்ளையம்மா சாட புளிய மரத்தடையிலையும் பரட்ட புளிய மரத்திலையும் அந்த விளையாடும் பொழுது இந்த வெள்ளச்சாமி எடுத்து எது வெள்ள ஆசையோடு கேட்டா, என் வெள்ளையம்மாளுக்கு நீ என்னென்ன வாங்கி கொடுப்பேன் தெரியுமாடா?
ஆ அதிகில விளையாடும் பொழுது எதுவெல்லாம் சாமி என்னெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க?
என் வெள்ளையம்மாளுக்கு நான் கொடுக்கிற சீர் ஒன்னு ரெண்டு இல்லை, மொத்த எழுபத்தி மூணு இருக்குது.
ஆ எழுபத்தி மூணு பொருள்.
அம்மா என்னடா படிக்கிறாங்களே, இப்படிதான் சாமி இழைப்பாகலாம் நினைக்கிறாங்க.
சரிங்க. ஆ ஆமா.
ஏன்னா இதுதான் அவங்களோட வருக பாட்டு, அவங்க வாழ்க்கை வரலாறு படிக்கிற பாட்டு இதுதான்மா.
ஆ
அதனால வெக்கப்படாம இல்லை கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. அந்த மதுரை பாண்டிமணி தெய்வம் அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொற்றுக்கிற ஆளுக இந்த பாட்டை கேட்டா அருளாக ஆடி வருவாங்க.
டேய் ம் ஆமா.
அப்படி இருக்கிற இந்த கூட்டத்தில் ஆளைத்தான் கண்டுபிடிக்கணும்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
வா பார்க்கலாம், உனக்காக வாங்கி கொடுக்கிற சரி எழுபத்தி மூணு இத்தனைக்கு சொல்லி வரேமா வெள்ளையுமா.
எழுபத்தி மூணு ஓடி வா.
எப்படிப்பட்ட மஞ்ச தச்சு குடிக்கிறது தெரியுமா வெள்ளையுமா?
எப்படிப்பட்ட மஞ்ச?
ஏய் அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அறக்கும் மஞ்ச, அடி அறக்கும் மஞ்ச அழக கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச
ஏய் அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்சே சண்டாரி அரக்கு மஞ்சே ஏய் அரக்கு மஞ்சே ஏய் அழகு கண்ணி சண்டாரி குளிக்கு மஞ்சே.
அரக்கு மஞ்ச அடி அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச சண்டாடி குடகும் மஞ்ச, அடி குடகும் மஞ்ச கொள்ளிடத்தை சண்டாடி சரக்கு மஞ்ச ஏழு
ஏ குடகு மஞ்சே குடகு மஞ்சே ஏ கொத்து மஞ்சே சண்டாரி குடகு மஞ்சே ஏ குடகு மஞ்சே கொள்ளிடத்தில் சண்டாரி குளிக்கு மஞ்சே.
குடகு மஞ்ச குடகு மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாடி இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழு
ஏ இளைய மஞ்சே ஏ இளைய மஞ்சே ஏ ஏழு மஞ்சே சண்டாரி இளைய மஞ்சே இளைய மஞ்சே ஏ இளைய கண்ணி சண்டாரி குளிக்கு மஞ்சே.
இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச கோதாரிதா சண்டாடி குண்ட ஓட்டு அடி குண்ட ஓட்டு கோவிலுக்கே வெள்ளையம்மா போறவாளா ஏழு
ஏ கொண்ட பத்தி கொண்ட பத்தி கோதாரிதா சண்டாளி கொண்ட பத்தி ஏ கொண்ட பத்தி கோவிலுக்கு சண்டாளி ஏலேலோ.
குண்ட ஓட்டு அடி குண்ட ஓட்டு பிள்ளையிலே சண்டாள் ரவிக்கையடி அரவிக்கையடி அடி வித விதமா உனக்கு ஆரங்கடி ஏலேலோ.
ஏய் ரவிக்கையடி, ஏய் ரவிக்கையடி, ஏய் இல்லை நெல்லோ சண்டாளி ரவிக்கையடி, ஏய் ரவிக்கையடி, ஏய் வீரவீரமா உனக்கு அணையடி ஏலேலோ.
ரவிக்கையடி அரவிக்கையடி அஞ்சு மஞ்சள் அரக்கும் மஞ்ச உனக்கு அழகலியா குலுக்கு மஞ்ச.
ஏய் அஞ்சு மஞ்சள் அரக்கு மஞ்சள் அடியே அழகலியா குலுக்கு மஞ்சே.
கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச. அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடக மஞ்ச கல்லால் எடுக்க மஞ்ச ஏழிடத்திலையோ மஞ்சள்னு இப்படி விதமான மஞ்ச தச்சு குளிச்சு கெண்டக்கால் தெரிய கண்டாங்க கருப்பு சில வரைஞ்சு கட்டி காதோட கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்குத்திய நெஞ்சு கண்ணு ஒரு மைய பூசி ஏய் கோடாரி கொண்ட கோண கொண்ட அப்படி கொண்ட போட்டு அந்த தலை நிறைய மல்லிகை பூ வச்சுக்கிட்டு வருவாயே வெள்ளையுமா.
ஆ இளைய மஞ்சள்னு. சரிங்க. கட்டி போட்டு ஆ பூசி ஆ கோடாரி கொண்ட சாஞ்ச கொண்ட. சரிங்க. மல்லிகை பூ.
அப்படிப்பட்ட சண்டாளியும் இந்த வெள்ளையுமா வெள்ளச்சாமியும் இந்த கூட்டத்துல இல்லையா?
ஆ
டேய் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி நிலாட்டி வச்சவர் மதுரை பாண்டி.
டேய் பாண்டி.
இவங்களுக்கு ஆள் இல்லைனாலும் தொற்றுக்கிற ஆளை வந்து அவர் இழுத்து விடட்டும்.
ஆ பாண்டி ஐயா
பாண்டிசாமி ஐயா, உன் பேரை சொன்னாலே ஆடாதவை ஆடு ஓடாதவை ஓடும்.
தெய்வமே.
அந்த தாய் மதுரை மீனாட்சிக்கு மொட்டை கோவில காத்த புத்தங்குடி மதுரை பாண்டி.
பாண்டி.
ஓ தள்ளாவளத்து சீம தமக்கடி மைதான தெல்லையில உன்னோட மதுப்பாரி விட்டு துப்பாரி போட்டது உண்மையினா?
ஏய் உண்மையினா
இந்த ஒரு கூட்டத்தில் அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருக்கிற ஆளு எங்க?
பாண்டி எங்கே?
உன்னோட நீதி எங்க பாண்டி ஐயா? உனக்குன்னு இருக்கிற நீதி இருக்குதா இல்லையா?
மதுரக்காரன், முறுக்கு மீசக்காரன், முன்கோபக்காரன், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய பாண்டி ஐயா, இந்த கூட்டத்தில் உனக்கு பிடிச்சவன் எங்கே?
உன்னை அழைக்கிறேன் பாண்டிமணி, வா பாக்கலாம்.
ஓடிவா. எல்லாம் ஜோரா கைதட்டுமா? எங்களுக்காக இல்ல ஐயா, பாண்டி பேரை சொல்லி அழைக்கிறோம். பாண்டி தெய்வத்துக்காக நம்ம குடியை வந்து காக்கணும், நம்ம கொடியில வந்து இறங்கணும். எல்லாம் ஜோரா கைதட்டுங்க, எல்லாம் ஜோரா கைதட்டுங்க, மனசார கைதட்டுங்க.
வா பாண்டிமணி வா. உனக்கு கிளமாறே உள்ளாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதோ.
உனக்கு கிரணமானே பொல்லாத பாண்டி உனக்கு நேரமாடா சங்குநாதோ.
பாண்டி உனக்கு உனக்கு விழுந்த சரே
ஏய்
புல்லாத பாண்டி ஒரு நாடு கீழ்வுரமா.
உனக்கு உனக்கு விழுந்த சரே
பாண்டி
பொல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா பாண்டிய உனக்கு தள்ளாகோலம் மேல்புறமா.
ஏ உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா உனக்கு தல்லாகுலோ சிவயடா.
பாண்டி உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா பாண்டி இந்த துறைமகனோ அழைக்கே.
டேய் உனக்கு சுருட்டும் மனக்குதேனா, சுருட்டும் மனக்குதேனா உன் துணை மகனா நான் அழைக்கே.
பாண்டி ஐயா நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு, எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி உனக்கு எருக்கடம்போ சல்லடமா.
நீ எடுத்து வைக்கும் ஆள்களுக்கு, எடுத்து வைக்கும் ஆள்களுக்கு பொல்லாவாணி உனக்கு எருகளமோ செல்லடமா.
பாண்டி வா கோட்டலல்ல திருமகிழ பாண்டி திருமகிழ பாண்டி திருமகிழா திருமகிழா ஈரப்பா உத்தங்கோடி பாண்டி உத்தங்கோடி தங்கோடி.
ஓடுவா பாண்டி கோட்டேனல்லே திருமகிழா சாமி திருமகிழா திருமகிழா கூப்பிட்டேன்னா இந்த நேரம் பாண்டி இந்த நேரம் இந்த நேரம்.
ஏய் ஏய் நீ பிறந்த மேலாமாட பாண்டி மேலாமாட சாமி மேலாமாட மேலாமாட நீ அமர்ந்த
விடுமா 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 பிடிக்க விடுமா விடுமா.
விடுங்க விடுங்க, ஆடட்டு
தல்லாகோலோ பாண்டி தல்லாகோலம் தல்லாகோலம்.
ஆடட்டு, விடுங்க, ஆடட்டு,
நீ விழுந்தாய்
ஏய்
மேலமாறை பாண்டி மேலமாறே மேலமாறே
விடுங்க, ஆடட்டு ஆடட்டு ஆடுங்க. அம்மா தயவு செஞ்சு யாரும் பிடிக்காதீங்கம்மா.
ஆடாது ஆடாது விடு.
அழைக்கிறது மதுரை பாண்டி முனியன் தெய்வத்தை நம்ம மறிக்க கூடாது. விடுமா, ஆரவரப்படுத்துங்க, கைதட்டி ஆரவரப்படுத்துங்கம்மா. குலவ சத்தம் போடுமா தாய்மார்கள்லாம்.
பக்கத்தில் நின்று பக்
வெக்கப்படுது, சாமியை மறிக்காதே, விடுமா, வரட்டு விடுமா. விடுதாய், நீங்க சாமியை விட்டாத்தான் ஆடி வருவாங்க.
பக்கத்தில் நின்றுங்க.
யார் யார் மேல இருந்து வெள்ளையமா வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமன் தெய்வம் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். விடுங்க பார்க்கலாம்.
அட நீ பிறந்த மேலாமாட பாண்டி மேலாமாட சாமி மேலாமாட மேலாமாட அமர்ந்த ஏறோ சங்கவனா பாண்டி சங்கவனா சங்கவனமா.
நீ பிறந்தே மேலமாறை பாண்டி மேலமாறே மேலமாறே போய் சேர்ந்தாய் சங்கவன பாண்டி சங்கவனா சங்கவனா.
சுருட்டு நல்ல மணக்குதடா பாண்டி மணக்குதடா உனக்கு மணக்குதடா மணக்குதடா இந்த துறை மகனா நான் அழைக்கே பாண்டி, நான் அழைக்கே, நான் அழைக்கே.
ஏ சுருட்டு நல்லே மணக்குதனா பாண்டி மணக்குதனா மணக்குதனா துணை மகனா நானலக்கே பாண்டி நானலக்கே நானலக்கே.
ஏய் வா இத்தனைய கூட்டத்திலே பாண்டி கூட்டத்திலே இந்த கூட்டத்திலே கூட்டத்திலே எடுத்தருகே பிள்ளை இல்ல பாண்டி பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
இத்தனையே கூட்டத்திலே பாண்டி கூட்டத்திலே கூட்டத்திலே எடுத்தறியே பிள்ளை இல்லை பாண்டி பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை.
ஏய் ஏய் வருந்தி ஒண்ணு அழைக்கிறமே பாண்டி அழைக்கிறமே பாண்டி அழைக்கிறமே வெள்ளமையோ குறையுதடா பாண்டி குறையுதடா குறையுதடா.
ஏய் வருந்திரலே அழைக்கிறனே பாண்டி அழைக்கிறனே அழைக்கிறனே கூப்பிட்டது கேட்கலையோ பாண்டி கேட்கலையோ கேட்கலையோ.
ஏய் ஏய் ஓட்ட பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம் சாட்ட பிரம்படுத்தே பிரம்படுத்தே நீ சதிராடு நேரம்மடா இந்த நேரம்.
ஓடிவா பாண்டி தெய்வமே
தண்ட சிலம்பு பூட்டி சிலம்பு பூட்டி ஓ அங்கார காணலடா பாண்டிமுனி.
பாண்டி ஐயா.
புத்தங்குடி சீமாதானா சிவகங்கை ரொட்டு வழி, புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வழி, ஏழுகண்ண பாலமணி பாண்டி ஐயா வெட்டி நட போட்டதன்னா பாண்டி ஐயா.
ஏய் உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி, உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி,
ஓடியா ஓடியா ஓடியா
பாண்டி
ஏழு பாலவழி பாண்டி ஐயா ஆதியும் ஓடி வர வேணும் மர பாண்டியா.
வா. புதுக்கோட்டை சீமாதானா புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்து பாலமணி பாண்டி ஐயா வெட்டி நட போட்டதன்னா பாண்டி ஐயா.
பாண்டி.
ஏய் புதுக்கோட்டை சீமாதாண்டா புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரொட்டு வாலி, புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரொட்டு வாலி, நட்டாத்து பாலவாரி பாண்டி ஐயா ஆதியும் ஓடி வர வேணும் மர பாண்டி ஐயா.
பாண்டி ஏ மொக்க திருமதிர செல்லாம் மாதடையும் தல்லாகுளம், மொக்க திருமதிர செல்லாம் மாதடையும் தல்லாகுளம், தல்லாகுல தென்போரமா பாண்டி ஐயா பாரி ஒட்ட வராம் பாண்டி ஐயா.
ஓடியா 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 ஓடிவா ஓடிவா பாண்டி. ஏய் பக்கத்திரு மதுல சில்லா மாடடையோ தல்லாகுலம், பக்கத்திரு மதுல சில்லா மாடடையோ தல்லாகுலம், தல்லாகுலம் இல்லை விட்டு பாண்டி ஐயா ஆடியும் ஓடி வர வேணும் மர பாண்டி ஐயா.
பாண்டி ஏ ஏ எந்த ஒரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவரா, எந்த ஒரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவரா, சொந்த ஒரு எந்த தேசம் பாண்டி ஐயா சொல்லி வர வேற மட பாண்டி ஐயா.
பாண்டி பாண்டி எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தாயடா, எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தாயடா, ஒரு நல்ல பெருநடையா பாண்டியையா, நீயும் ஓடி வர வேணும் மரா பாண்டியா.
ஏய் புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரோட்டு வழி, புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரோட்டு வழி, எழுகண பாலமணி பாண்டி ஐயா, எட்டி நட போட்டதன்னா பாண்டி ஐயா.
பாண்டி, ஓ நீதி இந்த மந்தையில இருக்கு நான் தெரிஞ்சுக்கிட்ட சாமி.
மா விடுங்கம்மா, முன்னாடி கூப்பிட்டு வாங்க சாமி வந்தவங்கள.
போது பாண்டி ஐயா, உன் நீதியை கண்டறிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டான் நீ இந்த மந்தையில இருக்கிறேன்னு.
ம்
ஆனா உனக்கு விதி கொடுத்து நிறுத்துற அதிகாரம் எங்களுக்கு கிடையாது பாண்டி.
ஆமா சுவாமி,
இந்த வெள்ளச்சாமி வேடு நிற்கிற நானா பாதியில் அழிஞ்சு போற கட்டை, அதனால எங்க கையால உனக்கு திருநீர் கொடுக்கக்கூடாது சாமி. அப்படியே சொல்லுக்கு கட்டுப்பட்டு நில்லு சாமி. புடிமா புடிமா, அப்படியே பிடிச்சுக்கதாயி பின்னாடி
பிடிங்கம்மா, பிடிச்சி கூட்டு போங்க. ஆனால் விபூதி கொடுக்க மாட்டாங்க.
நில்லு சாமி, நில்லு.
அது ஏழை வேலையில பாண்டிமுனி வருவார், அப்போ உனக்கு கனி விபூதி கொடுப்பாரு சாமி. பொறுமை
ம் சரி சரி பாண்டி, நில்லு நில்லு சாமி, நில்லு நில்லு போ சாமி. அப்படி புடிமா புடிமா புடிமா, அப்படி தூக்குமா.
பொறுமை, தூக்குங்கம்மா, தூக்குங்க,
தூக்கி உடனே கொண்டு தண்ணி கொடுத்துறாதே. கொஞ்ச நேரம் மூச்சை தகராடு நின்னதுக்கப்புறம் தண்ணி விடமா.
இல்லை கொஞ்சம் இருக்கட்டும், பையன் தூக்கிட்டு போங்க. தூக்கு பையன், பையன் கூட்டிட்டு போ.
போதுமா, புடிமா புடிமா, போதுமா, நில்லு சாமி நில்லு.
பொறுமையா கூட்டு போங்க சாமி. இது போல அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலையில பாண்டிமணி கையில தீப்பந்தம் முடித்து அருவாமலை ஏறென்று கோழிகாவு குடித்து கேட்கின்ற வரங்களும் கொடுக்கக்கூடிய காட்சிகளாம் வரும்.
ம்
அன்பு உள்ளங்கள் பொறுமை காத்து பாண்டிமுனி கையில விபூதி வாங்கி பூசினால் தங்களை பிடித்த பில்லி சூரியம் காத்து கருப்பு செய்வினை கோளார்கள் அத்து வழி பத்து வழி மலையாள மாந்திரிக கட்டுகள் தொல்லை நீங்குகள் எல்லாம் விலகின்றது ஐதீகம். அதனால அன்பு உள்ளங்கள் தயவு செய்து பொறுமை காத்து நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தால் நல்ல ஒரு கலை விருந்தை கொடுப்பதற்காக காத்துக்கொண்டு சொல்லிக்கொண்டு ஐயா வெள்ளச்சாமி ஆ
ம் உங்களுடைய வந்த பணி முடிந்தது. மீண்டும் மறுபடியும் அழைப்பேன்.
அழிக்கும் போது ஓடோடி வருகிறேன்.
அப்படியாகட்டும், சென்று வாருங்கள்.